கண்ணியத்திற்குரிய இங்கே கூடியிருக்கிற மாணவ மாணவிகளும் அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஒரு கட்டுரை போட்டி வைப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் சற்று ஆழ்ந்து படித்து பார்த்தால் ஒட்டுமொத்த மனிதகுல வரலாறு எங்கு தோன்றுகிறது என்றால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற மனிதரிலிருந்து தோன்றுகிறது. இது முஸ்லிம்களில் பெரும்பாலான பேருக்கு தெரியும். கிறிஸ்தவ சகோதரர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு ஆதாம், இந்த ஆதாம் ஏவாள் என்ப என்ற பெயர்கள் கதைகளின் மூலமாக எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆதம் ஹவ்வா என்று சொல்லுவதை விட ஆதாம் ஏவாள் என்ற சொல்லாடலின் மூலமாக அவருடைய பெயர்களை அறிமுகப்படுத்தினால் எல்லா தரப்பு மக்களுமே புரிந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய அழைப்பு பணி அவ்வளவு வீரியமாக இருக்கிறது, பள்ளி கல்லூரிகளில் போதிக்கப்படுகிறது. சரி, ஆனால் அந்த ஆதம் என்ப மனிதரை படைத்து அவருக்கு அல்லாஹ் செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் ஏன் ஆதமை படைத்தான்? நாம எல்லாரும் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ்வை வணங்குகிறோம். எனவே ஆதமை படைத்து முடித்ததற்கு பிறகு என்னை எவ்வாறு வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கலாம். அங்கே தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கவில்லை. வேறு ஏதாவது என்னை நீ இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு வழிபாட்டை பற்றி சொல்லிக் கொடுத்தானா என்றால் அப்படியும் சொல்லி தரவில்லை. ஆதம் ஏவாள் ஆதம் ஹவ்வா என்கிற இருவரை படைத்து அல்லாஹ் செய்த முதலாவது வேலை வ அல்லமல் ஆதம அஸ்மா குல்லஹா, அவர்களுக்கு எல்லாவற்றினுடைய பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். பெயர்கள்னா என்ன பேர் தெரியுமா? இது பேர் மைக்கு, அது பேர் ஸ்பீக்கரு, இவர்கள் மனிதர்கள், அவர்கள் பெண்கள், ஆண்கள் எப்படின்னு இந்த பேர் மட்டுமல்ல, அந்த பெயரை சொல்லி கொடுத்து அதனுடைய வேலை என்ன, இதனுடைய பயன் என்ன, இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பன போன்ற விவரங்கள் அனைத்தையுமே வ அல்லமல் ஆதம அஸ்மா குல்லஹா, எல்லாவற்றினுடைய பெயர்களையுமே அல்லாஹ் அவர்களுக்கு போதிக்கிறான் என்றால் அதன் பெயர் கல்வி. ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய தோற்றம் ஆதம் என்றால் ஆதமுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த முதலாவது வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் அவர்களுக்கு டீச்சிங், கல்வியை கற்றுக் கொடுக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்த மனித குல வரலாற்றினுடைய முதலாவது பணி நாம் கல்வி கற்பது.
கல்வியை கற்க வேண்டும், நிறைய படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், அதை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதில்தான் மற்ற உயிரினங்களை விட இந்த மனித சமுதாயமே மேலோங்கி இருக்கிறது. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி இறை தூதராக இஸ்லாத்தை புனரமைப்பதற்காக வந்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை புனரமைக்க வந்த பொழுதே சில மக்கள் வழிபாடு தெரியாமல் அல்லாஹ் ஒருவன் ஒருத்தன் இருக்கிறான் என்கிற கொள்கையில் இருந்தார்கள். பல்வேறு குறைஷி காபிர்கள் பல அவர்களுடைய வழிபாடுகள்ல சிலைகளை வணங்கினார்கள். மற்ற மற்ற உலகங்கள்ல ஏராளமான மதங்கள் இருந்தன. ஆனால் அவர்கள் இருந்த பொழுதே அல்லாஹ் என்ற ஒருவனைத்தான் வணங்க வேண்டும் என்கிற கொள்கையிலும் சில மக்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கிற போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வேத வசனத்தை அருளுகிறான். அதிலே முதலாவது வசனமாக இக்ரஹ் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், இக்ரஹ் நீங்கள் ஓதுவீராக, படிப்பீராக, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனுடைய பெயரால் நீங்கள் படிப்பீராக என்கிற ஒரு வசனத்தை தான் அல்லாஹ் அருளி இருக்கிறான். இப்ப நம்ம என்ன சிந்திக்கணும் தெரியுமா? ஒட்டுமொத்த மனித குலம், அது இந்துவா, கிறிஸ்தவரா, முஸ்லிமா, பௌத்தரா, சமணரா, எதுவெல்லாம் தெரியாது, ஒட்டுமொத்த குலத்தையும் அல்லாஹ் படைத்து விட்டு இறைவன் செய்த முதலாவது வேலை ஆதம் என்கிற மனிதருக்கு கற்பித்தான் கல்வி. இங்கே இஸ்லாத்தை புனரமைப்பதற்காக இறுதி இறை தூதராக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேத வசனங்களை அல்லாஹ் அருளுகிறான். அவன் அருளுகிற முதலாவது வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நீங்கள் படிப்பீராக, நீங்கள் ஓதுவீராக என்பதுதான். உலக வரலாற்றில் மதங்களையும் வரலாறுகளையும் ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? உலக வரலாற்றில் பல தலைவர்கள் மதத்தை பேசுவதற்காக வந்திருக்கிறார்கள், ஆன்மீகத்தை போதிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவ்வாறு வந்த தலைவர்களில் நீங்கள் படிக்க வேண்டும், எழுத கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கல்வியை பற்றி சொன்ன ஒரே தலைவர் நபிகள் நாயகம் மட்டும்தான். இதை நம்ம சொல்லல, முஸ்லிம் அறிஞர்கள் ஆய்வு பண்ணி சொல்லல. ஒட்டுமொத்த மதங்களையும் வரலாறுகளையும் ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள், படித்தவர்கள் அல்ல, ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் என்கிற ஒரு மதத்தை பரப்ப வந்த ஆன்மீக தலைவர் தான் கல்வியை பற்றி அதிகமாக போதித்தவர். முதலாவது வசனம் படி. அந்த காலங்களில் சில போர்கள் நடக்கும். அந்த போர்களில் சில பேரை போர் கைதிகளாக பிடித்து பிடித்து வருவார்கள். அந்த பிடித்து வந்த போர் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். விடுதலை செய்வதற்கு சில நஷ்ட ஈடாக பொருட்களை வாங்கி கொண்டு நபிகளார் அவங்களை விடுதலை பண்ணுங்க, அவர்களுக்கு இந்த பொருள் கிடைத்திருக்கிறது, அவங்க கொடுத்துட்டாங்க, விடுதலை பண்ணுங்கன்னு விடுதலை பண்ணிடுவாங்க.
பொருட்கள் இல்லாத நபரை ரசூலுல்லாஹ் என்ன செய்வா செய்வாங்க நபிகள் நாயகம்? உனக்கு படிக்க தெரியுமா? தெரியும். உனக்கு எழுத தெரியுமா? தெரியும். அப்படியானால் இதோ படிக்க தெரியாத எழுத தெரியாத இவர்களுக்கு அந்த கல்வியை கற்றுக்கொடு, கொடுக்கிற அந்த தொகையை நாங்கள் ஈட்டு தொகையாக பெற்றுக்கொண்டு உன்னை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று கல்விக்கு அதிகமான முக்கியத்துவத்தை வழங்கிய தலைவரும் அவர்தான் என்று இந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டுகிறவர்களும் மத வரலாற்று ஆய்வாளர்கள். எனவே நம்முடைய சமுதாயம் அதிகமாக படிக்க வேண்டும். படிப்பை பொறுத்தவரை இன்றைக்கு நாம் புரிந்து வைத்திருப்பது என்ன தெரியுமா? பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல வேண்டும், பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வேண்டும், கல்லூரியை முடிக்க வேண்டும், ஏதாவது ஒரு பெரிய கம்பெனில இன்டர்வியூக்கு போகணும், செலக்ட் ஆகணும், சம்பாதிக்கணும். கல்வியை ஒரு வணிகமயமாக ஆக்கிவிட்டோம். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, எதுக்கு கட்டுறாங்க? சேவைக்கா? இல்ல, சம்பாதிப்பதற்கு. ஒரு கல்லூரிகளை கட்டுகிறா, எதுக்கு கட்டுறாங்க? சேவையா? சம்பாதிப்பதற்கு. அந்த மாதிரி படிக்கிறது எதுக்குப்பா அப்படின்னா, நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும்னு ஒட்டுமொத்த கல்வியையுமே வணிக நோக்கமாக முஸ்லிம் சமூகமும் மாற்றிவிட்டது, ஒட்டுமொத்த சமுதாயமும் மாற்றிவிட்டது. ஆனால் திருமறையில் அல்லாஹ் இடத்துல பேசுகிற போது, அல்லதீன யத்கூருன அல்லாஹ கியாமௌ வ குஊதௌ வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா என்று கூறுவார்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். இந்த வசனத்துடைய பொருள், நல்லடியார்களை பற்றி இறைவன் பேசுகிற போது அவர் நின்ற நிலையிலையும் நடந்து போனா படுத்தா எப்போதுமே அல்லாஹ் நினைத்துக் கொண்டே இருப்பார்கள். சரி, மேற்கொண்டு என்ன? அவர்கள் வானத்தை பற்றி பார்ப்பார்கள், பூமியை பார்ப்பார்கள். இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ், இந்த வானத்தை நீ வீணுக்காக படைக்கவில்லை, இந்த பூமியை நீ வீணுக்காக படைக்கவில்லை என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்வார்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். வானத்தை பார்த்தா என்ன? வானத்தை பார்த்தாச்சு, வானத்தை பத்தி பார்த்துட்டு இதெல்லாம் யாரெல்லாம் நீ வீணுக்காக படைக்கணும்னு சும்மா சொல்றதா அது? வானத்தை பார்த்தால் அந்த வானம் எப்படி இருக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். பூமியை பார்த்தால் பூமி எப்படி இருக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். சிந்தித்து பார்த்தால் இதையெல்லாம் உண்மையிலேயே அல்லாஹ் வீணுக்காக படைக்கலைங்கிற அறிவு நமக்கு வரும். வந்தால் அவர் அல்லாஹ்வை புகழ்வார்கள். வானத்தை பத்தி சிந்திக்கிறதுனா அது ஒரு கல்வி, பூமியை பற்றி சிந்திப்பது என்றால் அது ஒரு கல்வி, தாவரங்களை பற்றி சிந்திப்பது ஒரு கல்வி, மனிதனுடைய உடல் அமைப்பை பற்றி சிந்திப்பது ஒரு கல்வி. இப்படி எல்லாமே கல்வி, கல்வி, கல்விதான் திருமறையிலையும். ஆனால் இன்றைக்கு கல்வியானது எப்படி முடங்கி போயிருக்கிறது தெரியுமா? ஒட்டுமொத்தமாக சமுதாயம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, பள்ளிக்கூடத்திற்கு போறோம், பாட புத்தகத்தை படிக்கிறோம், அவ்வளவுதான். இந்த கட்டுரை போட்டி ஏன் நடத்தப்பட்டது என்றால், பள்ளிக்கூடங்களையும் தாண்டி நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த கட்டுரை போட்டியுடைய பேப்பரை திருத்தும் பொழுது ஒரே ஒரு செய்தி ஞாபகம், நிறைய செய்தி ஞாபகம் இருக்கிறது. அதுல இருந்து நாம சாறு பிழிஞ்சு எடுக்கக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? இங்க எழுதியிருக்கிற எல்லாருமே இருக்கிறீங்க.
அதற்கு ஹெல்ப் பண்ண பெற்றோர்களும் இருக்கிறீர்கள். ஒரு தலைப்பு என்றால் அந்த தலைப்புக்கு நீங்கள் செய்த விஷயம் என்ன தெரியுமா? மெனக்கெடல். கூகுள்ல போய் அபுல் கலாம் ஆசாத் ஹிஸ்டரி இன் தமிழ் அடிச்சோம்னா வந்துரும். காயிதே மில்லத்தை ஹிஸ்டரி இன் தமிழ்னு அடிச்சோம்னா வந்துரும். வந்ததை பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க கேட்கல, அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா எழுதி கேட்டிருக்கிறாங்க. அப்படியே சும்மா கேட்டிருந்தாங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருப்பீங்க உடனே. அதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதி இருக்கிறீர்கள். எப்படி தெரியுமா வந்துச்சு? ஒரு ஒரே ஒரு பேப்பர். சில விஷயங்கள் நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணும் பொழுது ஒரு தலைப்பை நம்ம சர்ச் பண்றோம்னு வைங்களே, அதுல இடையில அந்த கூகுளே சில விஷயத்தை கொடுக்கும், இதையும் தேடுக அப்படின்னு அதுக்கு ரிலேட்டடா ஏதோ ஒரு தலைப்பை கொடுக்கும். ஒரு மாணவர் அதை பத்தி எழுதும் பொழுது இதையும் தேடுக இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள்னு அதையும் அப்படியே எழுதியிருக்கிறார். சரி, அதை நம்ம குறைச்சு மதிப்பிடல. இதற்காக நீங்கள் டயத்தை செலவு பண்ணி மெனக்கடல் பண்ணி எழுதியிருக்கிறீங்கல்ல, அதற்கே உங்களுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஆனால் நம்முடைய கல்வி என்பது பள்ளி படிப்பை தாண்டி நிறைய வாசிப்பில் அதிகமாக நாம் ஈடுபட வேண்டும். நமக்கு நம்முடைய வரலாறுகளை பற்றி தெரியவில்லை, நம்முடைய நாட்டு நடப்பை பற்றி தெரியவில்லை. சமீபத்தில் ராமர் கோயில் திறப்பு விழா அன்று ஒரு மாணவனிடத்துல பேசக்கூடிய சூழல் ஏற்பட்ட போது அந்த பையனுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவர் சொல்லுகிறார், அந்த இடத்துல பள்ளிவாசல் இருந்து அதை இடிச்சிட்டா இப்ப கோயில் கட்டியிருக்கிறாங்க என்று கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. ஒரு முப்பது ஆண்டு கால இடைவெளி, ஒரு முப்பது ஆண்டு கால இடைவெளியில என்ன வரலாறு என்பதை ஒரு படிக்கிற கல்லூரி மாணவன் மறக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய அழிவினுடைய விளிம்பில் இருக்கிறோம்னு நீங்க பாருங்க. அப்ப நம்முடைய படிப்பு என்பது வெறுமனே தமிழ், இங்கிலீஷு, கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல்னு பாட புத்தகங்களை மட்டும் படிக்காம அதையும் தாண்டி நாம் நிறைய வாசிக்க வேண்டி இருக்கிறது. இப்ப எல்லாரும் இங்க படிக்கிறவங்க தானே, பெற்றோர்களும் ஓரளவுக்கு படிக்க படித்திருக்கிற ஆட்கள் தான். இன்றைக்கு இந்தியாவுல என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கே தெரியாது. சமீபத்துல ஒரு குடியரசு தின விழா நடந்தது. சமீபத்துல தானே, போன வாரம் வெள்ளிக்கிழமை. நம்முடைய முஸ்லீம் சகோதர சகோதரிகள் எல்லாமே வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல பரப்பப்பட்ட செய்திகள் என்னன்னா, இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் சுரையா தியாப்ஜி, வள்ளல் ஹபீபு முகமது என்று நிறைய பெயர்களை சொல்லி பரப்புனாங்க. என்னைக்கு? குடியரசு தின விழா அன்று. உண்மையில் குடியரசு தின விழா என்றால் என்ன? நீங்க பரப்புன செய்தி சுதந்திரத்தை பற்றியது, அது அதுக்குள்ள போக வேண்டாம். குடியரசு தின விழானா என்ன யார் சொல்லுவா? ஓரளவிற்கு எல்லோருமே படித்தவர்கள், பெற்றோர்களும் படித்திருக்கிறீர்கள். குடியரசு தின விழா என்றால் என்ன?
ஜனவரி ஆறு அன்றுதான் வந்துட்டு ஆஹ் இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றுதான் வந்துட்டு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவுடைய அரசியல் அப்படின்ற ஒண்ணு இயக்கப்பட்டுச்சு. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு இந்தியா இனி எப்படி செயல்படணும், அதுக்கு ஒரு சில சட்டங்கள் வேணும் மக்கள் வாழ்றதுக்கு அப்படின்ற சட்டம் அன்றுதான் இயக்கப்பட்டுச்சு. அதனாலதான் அதை கொண்டாடுறாங்க கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு.
கரெக்ட். ஒரு ஒரு வரி ஆன்சர் மாதிரி சரியான பதில். சரிங்களா? இந்த குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்கும் நமக்கு முதல்ல வித்தியாசமே தெரியல. குடியரசு தின விழா என்றால் இந்தியாவுடைய வேத புத்தகமாக இருக்கிற, மதங்களுக்கு வேத புத்தகம் இருக்கிறது, இந்தியாவுக்கு ஒரு புக்கு இருக்குது. என்ன புக்கு? அரசியலமைப்பு சாசன சட்டம், கான்ஸ்டிடியூஷன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எழுதி முடிக்கப்பட்டு அரசியல் நிர்ணய சபையில இருக்கக்கூடிய முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது நபர்களும் அதில் கையெழுத்திட்டு அது நடைமுறைக்கு வந்த நாள் கரெக்டா ரெண்டு மாசம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு எழுதுறதுக்காக டிராஃப்டிங் கமிட்டி ஒண்ணு போட்டாங்க, வரைவு குழு தலைவர். அந்த குழு தலைவராக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இருந்தார்கள். அந்த குழுவுல, அந்த ஏழு பேர் கொண்ட குழுவுல ஒரு முஸ்லீம் ஒருவர் இருந்தார். யாருக்கு தெரியும் அந்த முஸ்லீம் பெயர்? அவர் பெயர் சையது முகமது சாதுல்லா. சரியா? சரி, இதெல்லாம் நான் எதுக்காக சொல்ல வரோம்னா, இப்படி நிறைய வரலாறுகள் நாம் நூலகங்களுக்கு சென்று வெளியான புத்தகங்களை நாம் நிறைய எடுத்து படித்தால்தான், நம்முடைய வாசிப்பு திறனை அதிகப்படுத்தினால்தான் வரலாறுகளை தெரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா ஒரு வரலாறையும் தெரிந்து கொள்ள முடியாது. இந்தியாவுல இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லயே இரண்டாவது பழமையான கட்சி ஒரு கட்சி இருக்கிறது. அந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் ஒருவர் தமிழகத்தில் இருக்கிறார். அவர் பேர் தெரியுமா? முதல்ல பழமையான கட்சி என்னன்னு தெரியுமா? இரண்டாவது பழமையான கட்சி. இதை பத்தி நீங்க கட்டுரையிலே எழுதியிருக்கிறீங்க, ஆனா அதை பத்தி கேள்வி கேட்டா உங்களுக்கு தெரியல. ஏன்? அது கூகுள்ல பிரிண்ட் அவுட் எடுத்து டக்கு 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 டக்குன்னு வேகமா எழுதுனது. சரியா? அதை படிச்சு உள்ளரெல்லாம் ஏத்திக்கல. முதலாவது பழமையான கட்சி காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவது பழமையான கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக். அது அப்ப அகிலன்ற பெயரோட சேர்த்து இருந்துச்சு. பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறமா அகிலவை தூக்கியாச்சு. பிறகு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக். அதனுடைய தேசிய தலைவர் யார் தெரியுமா? நம்ம திருச்சியில கூடியிருக்கிற மரியாதைக்குரிய கே எம் காதர் மொய்தீன் அவர்கள். இப்ப ஏன் தெரியுமா அதெல்லாம் கேட்கிறோம்? நம்ம ஊர்ல குடியிருக்கிற ஒரு தேசிய தலைவர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஒரு தேசிய கட்சியின் தலைவர் தமிழகத்திலிருந்து ரெண்டு பேர் தான் இது வரைக்கும் தேசிய கட்சியுடைய தலைவராக ஆயிருக்கிறார்கள். ஒருவர் ஒருவர் காமராஜ், அவர் காங்கிரஸ் இருக்கு.
இன்னொருவர் அஹ், ஜனா கிருஷ்ணமூர்த்தி, அவர் பிஜேபிக்கு. மூன்றாவது நம்ம காதர் மொய்தீன் அவர்கள் தேசிய கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு தலைவராக தற்போது இருக்கிறார். எனவே நம்முடைய வாசிப்பு திறனை அதிகப்படுத்துங்கள். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு பள்ளி புத்தகங்களை தாண்டி கல்லூரிகள்லையும் மற்ற மற்ற லைப்ரரிக்கு போய் நிறைய வரலாறுகள், நிறைய நம்முடைய சம்பந்தப்பட்ட வரலாறுகள், இந்தியாவோட நிலைமை இப்ப எப்படி இருந்து கொண்டிருக்கிறது, மதச்சார்பின்மைனா என்ன, அதை நீக்குவதற்கு என்ன திட்டங்கள் தீட்டப்படுகிறது, பள்ளிவாசல்கள் எப்படி குறிவைக்கப்படுகின்றன, தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட ம- மக்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி நீக்கப்படுகிறது போன்ற இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டால்தான் மீண்டும் நாம் அடிமை ஆவதிலிருந்து தப்பிக்க முடியும். எனவே அறிவை புகட்டுங்கள். இந்த மாதிரி வாசிப்பு திறனை உங்களுக்கு பழக்குவதற்காகவும் மேம்படுத்துவதற்காகவும் தான் இந்த மாதிரியான விழாக்கள் நடத்தப்படுகின்றன. எனவே அடுத்தடுத்த கட்டுரை போட்டிகள்ல இன்னும் வாசிப்பு திறனை நீங்கள் அதிகமாக என்ன பண்ணணும், அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள்.